Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை
தீவிகை அவள் வரையனல் அவன். அத்தியாயம் 4. மயக்கம் கொண்ட சம்யுக்தாவை பக்கத்தில் இருக்கும் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான் ஆரவ். உடனே அவசரமாக சிகிச்சை துவங்க அரை மணி நேரத்தில் மருத்துவர், பெருசா எதுவும் ஆகல, மோதன வேகத்துல தலையில மட்டும் இடிச்சு ரத்தம் வந்திருக்கு, அவ்வளவுதான், மயக்கம் தெளிஞ்சதும் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் என்று சொல்லும் வரை அவன் கைவிரல்கள் நகங்கள் எல்லாம் பற்களால் வதைக்கப்பட்டு விட்டது. ஜனனிக்கு போன் செய்து அவளுக்கு விஷயத்தை சொல்லி இவளின் வீட்டிலிருந்து யாரேனும் வந்துவிட்டால் ஆரவ் செல்லலாம் என்று எண்ணி ஜனனிக்கு அழைக்க எடுத்தவன் தன் தலையை உலுக்கி ரிசப்ஷன் நோக்கி சென்றான். அங்கே பணத்தொகையை கேட்டு கட்டி முடித்தவன், எனக்கு வேலை இருக்கு, இந்த போன் அந்த பொண்ணோடது, அதுல யாராவது நம்பர்ல இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணா அவங்க வந்து பாத்துப்பாங்க, அதுவரை மயக்கத்துல இருக்கிறவங்கள நீங்க பாத்துக்கோங்க, பணம் யார் கட்டினான்னு கேட்டா மட்டும் இந்த கார்டை கொடுங்க என்று தன் வேலட்டில் இருந்த தனது பெயரை தாங்கிய அட்ரஸை நீட்டினான். மருத்துவருக்கு பணம் வந்துவிட்டது, இனி தங்கள் பார்த்துக் கொள்வதாக கூறி சரி என்றனர். ஒருமுறை அவளின் அறைக்கு சென்று பார்க்க நினைத்த கால்களை மனதால் கட்டுப்படுத்தி, யாரோ ஒருத்திக்காக மனம் தளராதே, இவள் திமிர் பிடித்தவள் என்று நகர்ந்தான். ரிசப்ஷன் பெண் சம்யுக்தா போனில் இருந்த அப்பா என்ற எண்ணிற்கு அழைத்து விஷயத்தை சொல்ல அவர் அடுத்த நிமிடமே தனது காரில் பறந்து வந்தார். முதலில் மகளை பார்க்கத்தான் ஓடினார் சுவாமிநாதன். சம்யுக்தாவும் அதே நேரம் விழி திறக்க தந்தை வந்து இருக்கார் என்பதை தாண்டி தன்னை காப்பாற்றிய ஆரவை தேடினாள். அரை மயக்கத்தில் அவன் பிம்பம் தானே தெரிந்தது என்ற எண்ணம் மேலோங்க தந்தையை பார்த்து வெளியே நிற்கின்றானா என எட்டி எட்டி பார்த்தாள். என்னடா சம்யுக்குட்டி, பார்த்து வண்டி ஓட்டக்கூடாதா? ஒரு நிமிஷத்துல பயந்துட்ட தெரியுமா என்றவர் பேச்சு அவள் செவியில் சேரவே இல்லை. தற்போது அந்த ஆரவ் இருக்கின்றானா இல்லையா என்ற எண்ணம் அதிகமானது. இப்ப எப்படி இருக்கு சம்மு என்று தந்தை கேட்க, பரவாயில்லப்பா என்றாள். உங்களுக்கு வேற எங்கும் பெயின் இருந்தா சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா you can go என்று டாக்டர் சொல்லவும், வலி எதுவும் இல்ல, நீங்க பில்லு தாங்க, கட்டிட்டு கிளம்புறேன். அப்பா நீங்க என சம்யுக்தா தந்தையை கட்ட சொல்லும் பொருட்டு பேசினாள். மேம், உங்களை கூட்டிட்டு வந்தவரே பில் பே பண்ணிட்டாரு. அவருக்கு வேலை இருக்கிறதுனால கிளம்பிட்டாரு. இது அவர் கார்டு என்று நீட்டினாள் செவிலி. பரவாயில்லையே, கூட்டிட்டு வந்ததும் இல்லாம பில் பே பண்ணிட்டு போயிருக்காரு, நல்ல மனுஷன் என்று மகள் வெறித்து பார்க்கும் அட்ரஸ் கார்டை வாங்கி பார்த்தார். சம்யுக்தா, கிளம்பு போகலாம், இதெல்லாம் மனசுல ஏத்திக்காத என்று அட்ரஸை கிழித்து குப்பையில் போட்டு விறுவிறுவென கிளம்பினார். பின்னால் வந்த சம்யுக்தா குப்பை கூடையை பார்த்து அந்த அறையிலிருந்து விடை பெற்றாள். தனது தலை விண்ணென்று வலிதர சுணக்கத்தோடு புறப்பட்டாள். சுவாமிநாதன் சினத்தோடும் சம்யுக்தா மருத்துவமனையின் வெளிப்புறம் யாரையோ தேடியபடியும் கண்களை நாலாபுறம் துழாவி தந்தை காரில் அமர்ந்தாள். ஆரவ் வீட்டுக்கு வந்து குறுக்கும் நெடுக்கும் அலைந்தான். சம்யுக்தா வீட்டுக்கு சென்றிருப்பாளா என அவளை பற்றி கவலை கொள்ள உன் வேலையை பார் என்றது அவன் மனம். 2 நாள் ஆரவ் தன் பணியில் கவனம் செலுத்தி ஆட்களை பிரித்து புது டீம் போட்டு தயாரானார்கள். அப்பொழுது ஒரு செக் வந்தது. அது என் மகள் ஆபத்தில் இருந்தபோது மருத்துவமனைக்கு சேர்த்து கட்டிய தொகை என்ற லெட்டரும் செக்கும் வர அதிலிருந்த தொகை ஆரவ் கண்களுக்கு பிளாங்க் செக்காக காட்சியளித்தது. சிறிது நேரம் அதனை வெறித்தவன் செக்கை கிழித்து குப்பையில் வீசினான். பணியின் மீது கவனம் சிதற ஜனனிக்கு போன் செய்தான். ஜனனியோ, ஆரவ் 10 நிமிஷம் கழிச்சு பேசுறனே, எங்க சாரு முசுடு, கொஞ்சம் பிளீஸ் என்று கெஞ்ச ஆரவ் சரி என்று அணைத்தான். சாரா, அப்ப அவ இல்ல, ரெஸ்ட் எடுக்கிறாளோ? இருக்கலாம் என்றவனின் மனம் ஜனனியை காண மாலை பிரேக் நேரம் வந்தான். ரிசப்ஷன் வந்தவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க நம்ம இன்விடேஷன் சேர்ந்தே சூஸ் பண்ணலாமா என்று கேட்டுக்கொண்டிருந்தான். சுவாமிநாதன் சம்யுக்தாவை போலவே வெளியே வந்து, என்ன பிரச்சனை ஜனனி என்று கேட்டதும் திரும்பியவன், என்ன ஜனனி, நீ நமக்கு மேரேஜ் பத்தி இங்க யாருக்கிட்டையும் சொல்லலையா? பாக்குறவங்க எல்லாரும் தப்பா எடுத்துக்கிறாங்க பாரு. ஹாய் சார், நான் ஆரவ், ஜனனிய கல்யாணம் பண்ணிக்க போறவன். இன்விடேஷன் கடைக்கு எப்ப போகலான்னு கேட்க வந்தேன். நீங்களும் உங்க மக மாதிரியே எங்களை பார்த்து தப்பா எடுத்துக்கிட்டீங்க. நான் இந்த கம்பெனியோட டீலுக்கு ஒர்க் வேற கமிட் ஆயிருக்கேன் சார் என்றான். சுவாமிநாதனுக்கு இவன் அடிக்கடி வருகின்றானா, மகள் பார்த்திருக்கின்றாளா என்ற எண்ணம் போக பதில் பேசாமல் போனார். ஜனனி, நான் இந்த கடைக்கு போறேன், அங்கிருந்து இன்விடேஷன் சிலத போட்டோ அனுப்புறேன், எது பிடிக்குதோ சொல்லு, அதை ஆர்டர் கொடுத்துடலாம் என்று கிளம்பினான். சுவாமிநாதனுக்கு ஒர்க் கமிட் வேறு என்றானே என்று ஜனனியிடம் கேட்க, ஆமா சார், நம்ம நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஆரவ் தான் பண்றாரு என்று பதில் தந்து நின்றாள்.
ஜனனி லவ் மேரேஜா என்று கேட்கவும், இல்ல சார், பேரண்ட்ஸ் பார்த்த வரந்தான் என்று சொல்லவும் மகள் முகம் சில நாட்களாக இயல்பாக இல்லாமல் போனதற்கு இதுதான் காரணமா என்று யோசனைக்கு போனார். சம்யுக்தா தலையில் சின்ன வலியோடு அடிக்கடி சுணங்க தந்தை வீட்டுக்கு வந்ததும் அக்கேள்வியை கேட்டெழுப்பினார். அவன் கூட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கு எதுக்குமா டீல் சம்மதிச்ச? அப்பா, பர்சனல் வேற, ஆபீஸ் வேற. அவரோடதுன்னு எனக்கு தெரியாது. நேர்ல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடியே நான் சைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தான் விட்டுட்டேன். ஜனனிய கல்யாணம் பண்ண போறாரு, அவ்வளோதான். நீங்க ஏன் வேற யோசிக்கிறீங்க என்றாள் சம்யுக்தா. என்ன இருந்தாலும் அவன். அப்பா, முடிஞ்சு 4 வருஷம் ஆச்சு. அதுக்கு திறப்பு விழா எப்பவும் ஏற்படாது என்று அறைக்கு போனாள். தலையணையை தன் நெஞ்சோடு அணைத்தவள், ஆரவ் கல்யாணம் பண்ண தலையாட்டிருக்காரு அப்படின்னா எல்லாத்தையும் கடந்துட்டாருன்னு தானே அர்த்தம். அவருக்கு முடிஞ்சு போன விஷயத்த பத்தி பேச பிடிக்காது. இந்த கல்யாணம் நிச்சயம் நடக்கும், அது எனக்கு தெளிவா தெரியுது என்றவள் கண் அயர்ந்தாள். இப்படியாக சில நாட்கள் செல்ல ஆரவ் ஜனனியை பார்க்க அவள் பணியிடம் வருவது குறைவானது. ஜனனி ஆசைப்பட்டால் போல வேறொரு இடம் சொல்லி அங்கே காண செய்தனர். ஆரவ் அதற்கேற்றது போல ஜனனி வீட்டோடு உடையை தேர்ந்தெடுக்க சென்று வந்தான். சுபாங்கினிக்கு ஜனனி ஆரவ் பேசிக்கொள்வதைக் கண்டு தற்போதே திருமண வைபோகம் முடிந்து நிறைவு கண்டார். பொன்னை உருக்கி தாலி செய்ய கொடுத்து விடவும் செய்தனர். வைஷ்ணவி கணவன் சந்துரு கூட ஆரவ் செய்கையை கண்டு இந்த அளவு மாற்றம் இவனிடம் ஏற்பட்டுள்ளதே என்று ஆச்சரியம் கொண்டான். சந்துரு மற்றும் ஆரவ் நாளை மறுநாள் நடக்கும் திருமணத்துக்கு பொன் தாலியை வாங்க சேர்ந்து வந்தனர். தங்கை கணவன் மச்சான் என்ற முறையை தாண்டி சந்துருவிடம் ஆரவ் பேசவில்லை. ஆரவும் அதை பெரிதுபடுத்தவில்லை. இவன் வெறுத்தால் அடியோடு வெறுக்கும் ஆள்தான் என்று நண்பனாக அறிந்தவனாயிற்றே. தாலி வாங்கி வரும் சமயம் எதிரே ஜனனி மறுக்க மறுக்க சம்யுக்தா அவள் கையில் அதை கொடுக்க சந்துருவுக்கு இவ எங்க இங்க, இவளை பார்த்தா கல்யாணம் நடந்த மாதிரிதான் என்று ஆரவை வேறு பக்கம் திசை திருப்ப முயன்றான். அவனோ சந்துருவை பார்த்து ஜனனியை நோக்கி நடந்தான். ஆரவ், நீங்களா? மேம் கிட்ட சொல்லுங்க, இப்பவே கல்யாண பரிசா செயின் பிரசன்ட் பண்றாங்க, கல்யாணத்துக்கு வந்து தாங்கன்னு சொன்னா வரமாட்டேங்கிறாங்க என்றாள். ஒருவேளை கல்யாணத்துக்கு வர வேணான்னு நினைச்சிருக்கலாம், வாங்கிக்கோ என்றான் ஆரவ். சம்யுக்தா சந்துருவை கண்டு அண்ணா என்று அழைக்கச் செல்லும் நேரம் அவன் பார்வை திருப்ப சம்யுக்தா அழைக்காமல் நிறுத்தினாள். சரி ஜனனி, நான் கிளம்புறேன், இத அப்புறமா தரேன் என்று கிளம்பலானாள். சந்துருவுக்கு இதுங்க ஏற்கனவே பார்த்திருக்குதுங்களா? கடவுளே, இந்த கல்யாணம் நடந்த மாதிரிதான் என்று மனதோடு புலம்பினான். ஜனனியோ இதுக்கப்புறம் வெளியே அனுப்ப மாட்டாங்க மேடம், நகை வாங்க கூட்டிட்டு வந்தாங்க. திடீர்னு 3 சவரன் நெக்லஸ் எடுத்து கிஃப்டா நீட்டினாங்க.
மறுத்ததும் செயின் வாங்க சொல்லி வற்புறுத்தி செலக்ட் பண்ண வச்சுட்டாங்க ஆரவ். அவருக்கு ரொம்ப நல்ல மனசு என்றாள் ஜனனி. பணம் அதிகம் இருக்குன்னு செலவு பண்றான். சரி நான் வாரேன் என்று சந்துருவை அழைத்துச் சென்றான். அவளை எப்ப பார்த்த? என்கிட்ட சொல்லலடா. அவ்வளோ வேண்டதை வாங்கிட்டல்ல, அப்படிதானே என்றான் சந்துரு. யாரோ ஒருத்திய பார்த்தேன் வச்சேன், உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்? முடிஞ்சதை பேசி ஜனனி வேலை பார்க்குற இடத்தோட எம்டி அவா. கல்யாணத்துக்கு அப்புறம் ஜனனி அங்க வேலை பார்க்க விட மாட்டேன் என்று ஆரவ் காரில் ஏறினான். சந்துருவால் காதை நம்ப இயலாது மற்றவை பேசாது அமைதியாக இருந்தான். முடிந்ததை நினைவுபடுத்தினால் நிகழ்வுகள் மாறலாம், யாரேனும் பாதிக்கலாம், எதற்கு வம்பு என்று மட்டுமே அமைதியாக மாறினான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.